வணக்கம் அன்பர்களே, நாம் இன்னைக்கு அனுமனோட கதையில் அனுமன் சீதையிடமிருந்து சூடாமணியை பெற்றுக்கொண்டு அசோகவனத்தை அழித்து இராவணனின் பஞ்ச படை வீரர்களையும் அழித்து அவனின் மகனான அட்சகுமாரனை அழித்து இந்திரஜித்தின் பிரம்ம பாசத்தால் கட்டுண்டு இராவணனை நேருக்கு நேர் சந்தித்ததை பார்ப்போம்.
அனுமன் தந்த கணையாழியை பார்த்த மாத்திரத்தில் சீதையிடம் பரவசம். கணையாழி ஒரு கல்யாண வசந்தத்தையே சீதைக்குள் ஏற்படுத்தியது. 10 மாத காலம் வற்றி ஓடாகி துரும்பாகிவிட்டவளின் உள்ளத்தில் ஒரு புத்துணர்ச்சி. அதை கண்ட அனுமன், அம்மா, இனி ஒரு கணம் கூட தாமதிக்கக்கூடாது தாயே. தாங்கள் என் தோள் மீது ஏறிக்கொள்ளுங்கள். உங்களை சுமந்தபடியே பறந்து சென்று சமுத்திரத்திற்கு அப்பால் இருக்கும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் திருவடி நிழலில் உங்களை கொண்டு சேர்த்து விடுகிறேன். நான் தங்களை தேடி வந்த நோக்கமும் நிறைவேறட்டும் என்றான் அனுமன். அனுமனை சிரஞ்சீவியாக வாழ்வாயாக என்று வாழ்த்தினாள் சீதை. அனுமந்தா, உன்னோடு இப்போது நான் வருவதோ இந்த இலங்கையை விட்டு விலகுவதோ பெரிதில்லை. ஆனால் இராவணன் இழிவான முறையில் என்னை ஏமாற்றி கவர்ந்து வந்திருக்கிறான். அது மட்டுமல்ல, எக்காலத்தும் என் நாதரால் என்னை மீட்க முடியாது என்று நம்பிக்கொண்டிருக்கிறான். இப்படி ஒரு நிலையில் உன்னோடு நான் வந்தால் என் நாதரின் வீரத்துக்கு இடம் ஏது? அவர் வீரம் விளங்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அந்த வீரத்தால் இராவணன் தன் தவறுக்கு தண்டனையை அனுபவித்தாக வேண்டும். அவனை அப்படியே விட்டுவிட்டு வந்துவிட்டால் நான் வேண்டுமானால் தப்பிக்கலாம். ஆனால் இதற்கு பின்னும் மாந்தர்களை கவர்ந்து வந்து கைப்பாவையாக்கி கொடுமை செய்வான். அந்த தீச்செயலை தடுத்து நிறுத்த வேண்டியது முக்கியம். தன்னை மாவீரன், அதிசூரன், தேவருலகையே ஆட்டி வைப்பவன் என்று கூறிக்கொள்ளும் இராவணன் என்னை திருட்டுத்தனமாக கவர்ந்து வந்தான். அப்படிப்பட்ட இராவணனை என் அண்ணல் இங்கே வந்து அவனை வதம் செய்த பிறகு என்னை அழைத்துச் சென்றாலே அது அனைவருக்கும் பெருமை என்றாள் சீதை.
அதோடு அனுமந்தா, நான் இங்கே வந்து 10 மாத காலம் ஓடிவிட்டது. இன்னும் ஒரு மாத காலம்தான் நான் காத்திருக்க இயலும். தயவு செய்து என் நாதரிடம் சொல். அந்த காலகதிக்குள் என்னை மீட்டுச் செல்ல வேண்டும். இல்லாவிட்டால் எனக்கான கர்ம காரியங்களை இங்கு வராமலே கங்கை கரையில் செய்துவிடட்டும் என்றாள் சீதை. அம்மா, என்ன பேச்சு இது? சற்று முன்வரை மிகுந்த நம்பிக்கையோடு பேசிய தாங்களா இப்படி நம்பிக்கை இழந்து பேசுவது? அப்படி இல்லை அனுமனே, எதற்கும் ஒரு எல்லை உண்டல்லவா? அதை அழுத்தமாக உணர்த்தவே அவ்வாறு கூறினேன். அம்மா, ராவணனுக்கு ராமனது ஒரு பாணம் போதும். ராவணன் எங்கும் சென்று ஒளிய முடியாது என்றான் அனுமன். ஆம், என் நாதர் வரையில் ஒரு சொல் ஒரு பாணம்தான். அவர் வரையில் புல் கூட அவருக்கு ஆயுதம்தான். தர்பை புல்லை பிரம்மாஸ்திரமாக்கி எய்த அவர் திறமையை நான் அருகில் இருந்து பார்த்திருக்கின்றேன் என்று சொல்லும் போதே சீதைக்கு அந்த சம்பவம் நினைவுக்கு வந்தது.
சித்திரக்கூட மலையில் தங்கியிருந்தபோது லக்குவன் கனிகளை பறித்து வரச் சென்றிருந்தான். சீதை பர்ணசாலைக்கு அருகில் அமர்ந்து பூக்களை தொடுத்து கொண்டிருந்தாள். ராமன் தியானத்தில் இருந்தார். அப்போது ஒரு காகம் வந்து சீதையின் தோளில் அமர்ந்தது. சிறிது நேரம் அவளுடன் விளையாடிய காகம் பின் அவள் மார்பை கொத்தத் தொடங்கியது. உடனே சீதை அது காகமல்ல, காக வடிவில் வந்த வேறு ஏதோ ஒன்று என்று தெரிந்து கொண்டாள். உடனே ராமனை அழைத்தாள். சீதையின் குரல் கேட்டு ஓடி வந்த ராமன் சீதையும் காகமும் சண்டையிடுவதை பார்த்தான். அந்த காகம் சீதையின் மார்பை கொத்துவதிலேயே குறியாக இருந்ததை பார்த்த ராமன் இது காகமல்ல, காமம் என்பதை உணர்ந்தான். உடனே அருகிலிருந்த ஒரு தர்பை புல்லை எடுத்து அதையே அஸ்திரமாக்கி மந்திர பிரயோகம் செய்து எறிந்தான். அந்த தர்பையும் காகமாகிய ஜெயந்தனை துரத்தத் தொடங்கியது. ஜெயந்தன் முதலில் இந்திரலோகத்தில் தன் தாய் தந்தையான இந்திரன் இந்திராணி கால்களில் விழுந்து தன்னை தர்பாஸ்திரத்திலிருந்து காப்பாற்ற வேண்டினான். இந்திரனால் அது முடியவில்லை. இந்திரன் அவனை பிரம்மாவிடம் அழைத்துச் சென்றான். ஆனால் பிரம்மா, உலோகத்தாலான அஸ்திரங்களையே என்னால் தடுத்து நிறுத்த இயலும். இந்த தர்பாஸ்திரத்தை தர்பையையே தன் படுக்கையாக்கிக் கொண்ட மகாவிஷ்ணுவுக்கே சாத்தியம். அவர் வேறு, ஸ்ரீராமன் வேறில்லை.
என்று கூறினார். ஜயந்தன் சித்திரகூட மலைக்குத் திரும்பிச் சென்று இராமனின் கால்களில் விழுந்து கதறினான். காமத்தால் மதியிழந்து விட்டேன், மன்னியுங்கள் என்றான். சீதையும் கருணை உள்ளத்தோடு ஜெயந்தனை மன்னிக்கச் சொன்னாள். ஆயினும் அஸ்திரம் தன் கடமையைச் செய்யாமல் முடங்கக்கூடாது என்பதால் அது ஜெயந்தனின் காமாந்தகத்துக்குக் காரணமான இரண்டு கண்களில் ஒரு கண்ணைக் குருடாக்கிவிட்டே வீழ்ந்தது. வல்லவனுக்குப் புல்லும் ஆயுதம் என்ற சொல்வழக்கு இதிலிருந்தே தோன்றியது. இச்சம்பவத்தை எண்ணிய சீதைக்கும் புது தெம்பு தோன்றியது. அனுமன் கூறியது போல் அண்ணல் வருவார், தனது அம்புகளாலே இராவணனை வெல்வார் என்பதை ஏற்றுக் கொண்டாள் சீதை. அப்படியே என் பிள்ளையைப் போன்ற லக்குவணனை மிக விசாரித்ததாகக் கூறு. அவன் என் அண்ணலுடன் இருக்கிறான் என்ற தெம்பில்தான் நான் இங்கே ஓரளவுக்காவது நிம்மதியாக இருக்கிறேன் என்றாள் சீதை. இராவணன் இன்னும் 2 மாத காலம் என்று இறுதிக் கெடு விதித்திருக்கிறான். அதற்குள் என் நாதர் வந்து என்னை அழைத்துச் செல்ல வேண்டும். அதற்கு உன் வருகை துணை செய்ய வேண்டும் என்றாள் சீதை.
நான் இனி தாமதிப்பதாக இல்லை. என்னை ஆசீர்வதியுங்கள். நான் புறப்படுகிறேன் என்ற அனுமனிடம் தன் ஆடையில் முடித்து வைத்திருந்த சூடாமணியை எடுத்து, இதை நீ என்னை சந்தித்ததன் அடையாளமாக என் நாதனிடம் கொடு என்றபடியே கொடுத்தாள். அனுமன் அதை பெற்று பத்திரமாக தன் இடையாடை கச்சையில் பத்திரப்படுத்தி விடை பெற்றான். அனுமன் இராவணனை நேருக்கு நேர் சந்தித்து இலங்கைக்கு அழிவு நேராதபடி சீதாதேவியை திரும்ப ஒப்படைக்கச் சொல்ல வேண்டும் என நினைத்தான். ஸ்ரீராமனின் பலத்தையும் உணர்த்திச் செல்ல நினைத்தான். இராவணனுக்கு இலங்கையிலேயே பிடித்த இடம் அசோகவனம்தான். அந்த அசோகவனத்தை சேதப்படுத்த வேண்டும். சீதாதேவி இருக்கும் இடத்தை விட்டுவிட்டு மற்ற இடங்களை சேதப்படுத்த நினைத்த அனுமன் மரங்களை பிடுங்கி எறிந்தும் உடைத்து எறிந்தும் அசோக வனத்தில் இருந்த நீர்நிலைகளை உடைத்தும் போட்டார். அசோகவனம் சோகவனமாக மாறியது. உறங்கிக் கொண்டிருந்த அரக்கியர்கள் பயந்து ஓடத் தொடங்கினர்.
விஸ்வரூபம் எடுத்த அனுமன் பிடித்து வீசி எறிந்த யானைகள் இலங்கை நகருக்குள் போய் விழுந்து எழுந்திருக்க முடியாமல் உயிரை விட்டன. அரவம் கேட்டு வெளியே வந்தான் ராவணன். அவனிடம், மகாபிரபு, ரட்சியுங்கள். அசோகவனத்தில் ஒரு குரங்கு. அது மரக் கூட்டங்களையும் யானைகளையும் வீசி பந்தாடிக் கொண்டிருக்கிறது. எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றனர். உடனே ராவணன் தன்னுடைய மெய்க்காப்பாளர்களான கிங்கரர்களை அனுப்பினான். அவர்கள் அனைவரும் அனுமனிடம் போனபோது அவர்களை அனுமன் துவம்சம் செய்து விட்டான். அதன்பின் ராவணனின் விற்படை தளபதியான ஜம்புமாலி, நான் சென்று குரங்கை இழுத்து வருகிறேன் என்றான். அவனுடன் 1000 வீரர்களும் சென்றனர். அனுமனை நோக்கி அம்பு மழை பொழியத் தொடங்கினர். அனுமன் தன் உடலை அஷ்டமா சித்திகளில் ஒன்றான கரிமா சக்தியின் மூலம் கல் போல ஆக்கிக் கொண்டான். அனுமனை ஊசியாய் தைக்க வேண்டிய அம்புகள் ஒரு பாறை மேல் பட்டு முனை மழுங்கி தெறித்து விழுவது போல கீழே விழத் தொடங்கியது. ஜம்புமாலியை ரதத்தோடு சேர்த்து தூக்கி எறிந்தான் அனுமன். அவனது படையை புற்களை மிதிப்பது போல நசுக்கி மிதித்து அழித்தான்.
ஜம்புமாலியின் மரணக்குரல் இராவணனை பெரும் கோபத்தில் ஆழ்த்த அவனே அனுமனை அழிக்கக் கிளம்பினான். அதைப் பார்த்த அவனது பஞ்ச சேனாதிபதிகளான பூபாட்சன், துரிதரன், பிரசன்னன், விருபாட்சன், பாசகர்ணன் ஆகிய ஐவரும் இராவணன் முன் ஓடி வந்து நின்றார்கள். அரசே, என்ன இது? நாங்களெல்லாம் இருக்க குரங்கை அழிக்க நீங்கள் களத்தில் இறங்குவதா? இது எவ்வளவு இழிவு! பஞ்ச பூதங்களை எதிர்க்கும் வல்லமை கொண்ட நாங்கள் அந்த குரங்கை பிடித்து வருகிறோம் என்று வீர வசனம் பேசி புறப்பட்டனர். ஐவரும் ஐந்து விதமான படைகளுடன் ஒரு புதுமையான வியூகம் அமைத்து அனுமனைச் சுற்றி நின்றனர். அனுமனை பார்த்து கதைகளை ஒரு கூட்டம் எறியத் தொடங்கியது. அது அனுமனின் சிரசு வரையில் பறந்து வந்து சிரசில் பட்டு தெறித்தது. அதற்கு அடுத்து அம்புகள், அதற்கும் அடுத்து வஜ்ர கோடாரி, பின் திரிசூல பாராவி போன்ற கொடும் ஆயுதங்கள் வான்மலை சரம் போல அனுமன் மேலே விழுந்து தைக்கப் பார்த்தன.
அனுமன் அசரவில்லை. இரண்டு தேர்களின் சக்கரங்களை பிடுங்கி கையில் பிடித்து கொண்டு அதையே கேடயமாகக் கொண்டு தன் மேல் விழும் சகல ஆயுதங்களையும் அவன் சுழன்று சுழன்று தடுத்தபோது அவை திரும்பிச் சென்று எதிரிகள் மீதே விழுந்தது. அவர்களைத்தான் அழித்தது. அனுமனின் இந்த ஆவேசச் செயலை வானில் இருந்தபடி தேவர் கூட்டம் பார்த்து பிரமித்தது. அனுமனுக்கு கலைகளை போதித்த சூரியனும் வானில் ஜொலித்தபடியே தன் சீடனின் சாகசத்தைக் கண்டு பூரித்துப் போனான். இராவணனின் பஞ்ச சேனாதிபதிகளும் அவர் கூட்டமும் பஞ்சு பஞ்சாகி போயினர். அந்த செய்தி இராவணனை அடைந்தபோது இராவணனின் புதல்வர்களில் ஒருவனான அட்சகுமாரன் முன்வந்து தான் சென்று அனுமனை வென்று வருவதாகக் கூறி முன்வந்தான். இந்திரனை அடக்க தன்னை அனுமதிக்காமல் தன் அண்ணன் மேகநாதனை அனுப்பியதால் வருத்தமுற்ற அட்சகுமாரன் இந்த குரங்கை அடக்க தான் சென்று வருவதாகக் கூறி முன்வந்தான். இராவணனும் உன் தாயிடம் ஒரு வார்த்தை கூறிச் செல் என்றான்.
மண்டோதரியின் இருப்பிடம் சென்ற அட்சகுமாரன், தாயே, அந்தக் குரங்கை அடக்க தந்தை அனுமதித்து விட்டார். தங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் தாயே என்றான். அட்சா, அந்த குரங்கு மும்மூர்த்திகளின் மொத்த வடிவம் போல் உள்ளது என்றாள். அதற்கு அட்சகுமாரன், அவர்களை வெற்றி கொள்வதுதான் தாயே எனக்கு அழகு என்று கூறிவிட்டு போருக்கு புறப்பட்டுச் சென்றான். வயதில் சிறியவனான அட்சகுமாரன் ஆக்ரோஷமாகவும் நேர்த்தியாகவும் பாண பிரயோகம் செய்து போரிட்டான். அதைக் கண்ட அனுமன், இந்த வீரனை கொல்ல வேண்டுமா என்று சிந்தித்தார். அடுத்த நொடி, இவனை கொல்லாவிட்டால் நன்றியுடன் செயல்படாமல் நம்மை வீழ்த்துவதிலேயே குறியாக இருப்பான். மேலும் தீயோர் கூட்டத்தில் இருப்பதால் இவனை கொன்றே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்த அனுமன் பாய்ந்து சென்று அக்ஷகுமாரனின் கால்களை பிடித்து தூக்கி கரகரவென்று 1000த்திற்கும் மேற்பட்ட முறை அவனை சுற்றி ஒரே போடாக தரையில் போட்டு அடித்ததும் அவனது அங்கங்கள் எல்லாம் சிதறி விழுந்தது. அட்சகுமாரனின் மரணச் செய்தி இராவணனை பெரும் குரலெடுத்து அலற வைத்து விட்டது. எல்லோரும் சுற்றி நின்று இராவணனை ஆறுதல் படுத்த முயன்றனர். இந்திரஜித் ஏன் என்னை முதலிலேயே அழைக்கவில்லை என்று ஆரம்பித்தான். ஒரு குரங்கால் இவ்வளவு தூரம் அழிவை சந்திப்போம் என்று கனவில் கூட நினைக்கவில்லை என்றான் இராவணன். உடனே இந்திரஜித் தான் சென்று குரங்கை வென்று வருவதாக கூறி புறப்பட்டான்.
அனுமனிடம் பல்வேறு அஸ்திரங்களால் போர் செய்தான். அவைகளால் அனுமனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. எனவே பிரம்மாஸ்திரத்தை எடுத்தான் இந்திரஜித். அனுமனுக்கு பிரம்மாஸ்திரம் பற்றி நன்றாக தெரியும். பிரம்மன் வரம் தந்தபோது உன்னை பிரம்மாஸ்திரம் ஒன்றும் செய்யாது. ஆனால் ஒரு முகூர்த்த காலம் உன்னை கட்டும். அதன் பிறகே செயலிழக்கும். அந்த முகூர்த்த காலம் நீ பொறுமையாக இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அனுமனும் பிரம்மாஸ்திரத்திற்கு தானாகவே முன்வந்து கட்டுப்பட்டு விழுந்தார். அதை பார்த்த வீரர்கள் தைரியமாக அவர் அருகில் சென்றனர். சலனம் ஏதும் இல்லாததால் அதட்டினர். பின் அனுமனை கயிறுகளாலும் இரும்பு சங்கிலிகளாலும் பிணைத்தனர். உடனே பிரம்மாஸ்திரம் தன்னை விடுவித்து கொண்டு பிரம்மலோகம் நோக்கி சென்றது. பிரம்மாஸ்திரம், நாகாஸ்திரம் போன்றவை மிக பலம் வாய்ந்தவை. அப்படிப்பட்ட பிரம்மாஸ்திரத்தின் மீது வேறு பாசங்களை கொண்டு கட்டினால் பிரம்ம பாசம் அறுந்து கொண்டு தன் இருப்பிடம் சென்றுவிடும். இது அறியாமல் சாதாரண கயிறுகளையும் இரும்புகளையும் கொண்டு கட்டி பிரம்மாஸ்திரத்தை பறக்க வைத்துவிட்டனர் அரக்கர்கள். அனுமன் பிரம்மாஸ்திரம் பலமிழந்துவிட்டது என்று தெரிந்தும் ராவணனை நேருக்கு நேர் சந்தித்து பேச வேண்டும் என்ற காரணத்திற்காக அமைதியாக அவர்களுடன் நடந்து சென்றார். அனுமனை இழுத்துச் சென்று ராவணன் முன் நிறுத்தினார்கள். ஏ குரங்கே, யார் நீ? எங்கிருந்து வந்தவன்? யாருக்காக வந்தவன்? நீ என்ன தூதனா? தூதனாக இருந்தால் ஏன் லங்காபுரியின் வனத்தை எல்லாம் அழித்தாய்? ஏன் எதிர்ப்பட்டவர்களையெல்லாம் வதைத்தாய்? நீ வந்ததன் நோக்கம் என்ன? சொல் குரங்கே என்று ஏக வசனத்தில் மிரட்டினான். ராவணனை நேருக்கு நேர் பார்த்த ஹனுமன் அவனது வீரத்தை பார்த்து வியந்தார். நான் கதை சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட Bhakthi kathaikal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி.